தமிழ் வாழ்க அப்படிங்கிற ஒரு பலகை தான் எல்லா அரசு கட்டிடங்களையும் இருக்கே தவிர உண்மையிலே தமிழ் வாழுதான்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. அதனால வந்து இது அவங்களுக்கு தெரிஞ்சது சினிமா, அவங்களுக்கு தெரிஞ்ச இந்த கலைஞர்கள், இலக்கியவாதிகள், இவங்களெல்லாம் கையில் வச்சுக்கிட்டு வந்து ஒரு தப்பான கற்பிதங்களை கொண்டு வந்துக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் அந்த இடத்த வந்து தமிழர்கள் பிடிக்கணும், தமிழர்கள் வந்து அதை செய்யணும். அதுக்கான ஒரு முயற்சியாக தான் நாங்கள் வாக்கீரா அவர்கள் எழுதிய குமரி நாவலை புதினத்தை நாங்கள் பார்க்குறோம்.
கடைசியாக ஒரு கேள்வி. அதே மாதிரி இப்போது தேசிய தலைவர் அவர்களை வந்து தாவேக்காக்காரங்க ஓப்பனாக நேரடியாக விமர்சிக்கிறத வந்து எப்படி பார்க்குறீங்க? பொது மேடைகளில், பொது இடங்களில் வந்து தவெக தரப்புலேருந்து இந்த மாதிரி ஒரு ஒரு விமர்சனத்தை எப்படிப்பட்ட ஒரு இதுவாக பார்க்குறீங்க?
இல்லை, விஜய் அவர்கள் வந்து ஒரு தற்குறி கூட்டத்தை வந்து கட்டி வச்சிருக்கிறாருங்கிறது வந்து வெட்ட வெளிச்சமாக தெரியுது. ஏன் அப்படின்னா அவர் உண்மையிலே வந்து அகதியான மக்களுக்கு அமைதியான நாடு எவன் பாட்டு பாடினார்னு சொன்னாங்க. இப்போ வந்து அனாதிகளாக இந்த மக்களை விட்டுட்டு போயிட்டாரு, ஒரு தலைவனை இழந்த மக்களாக நம்ம இருக்கிறோம் அப்படின்லாம் பேசினாப்புல. அந்த செய்தி வந்து அவங்க தற்கொலை கூட்டத்துக்கு கடத்தப்படவே இல்லை பாருங்க, கடத்தப்படவே இல்லை. எதுக்காக அரசியல் கட்சி நடத்துகிறோம், ஏன் நடத்துகிறோம்? அவங்களோட ஒரே இலக்கு 26 தேர்தலில் வந்து naam tamilar katchi பேரெழுச்சியாக வந்து சட்டமன்றத்துக்குள்ளே போகும். சட்டமன்றத்துக்குள்ளே போனால் வந்து இந்த திராவிட அரசியலுடைய அடி வயிற்றுல கையை வச்ச மாதிரி இருக்கும். அதை தடுக்கிறதுக்காக இந்த மாதிரியான இந்த ஜிமிக்ஸ்லாம் காமிக்கிற விஷயங்கள் இருக்கும். உண்மையிலே அவர் ரசிகர்கள் மேலே அவருக்கு நம்பிக்கை இருந்தது, கொஞ்சமாவது அக்கறை இருந்தது அப்படின்னா தலைவர் யார், நீங்கள் பேசின கொள்கை வந்து யாருக்கான கொள்கை, அவர் என்ன பேசுறாங்கிறது அவருக்கு முதல்ல புரிதல் இருக்கணும்ல. சும்மா A4 ஷீட்டை பார்த்து வாசிச்சா என்ன புரியும்? அதனால் வந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 26 தேர்தலோட அவர் பாட்டுக்கு போயிடுவார். ஆனால் அவருடைய ரசிகர்கள் என்ன ஆக போகிறாங்க அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்வி. நீங்கள் சொல்கிற மாதிரி தேசிய தலைவர் வந்து ரொம்ப அவதூறாக பேசுறதுக்கு வந்து பின்விளைவுகள் ரொம்ப கடுமையாக இருக்கும். ஏன்னா நடிகர் விஜய் அவருடைய திரை வாழ்க்கையை மட்டும் பணையம் வைக்கல, அவருடைய பொது வாழ்க்கையும் சேர்த்து இதில் பணையம் வச்சுக்கிட்டு இருக்கிறாரு. அதனால் பின்விளைவுகள் ரொம்ப பயங்கரமாக இருக்கும். 26 இதுக்கு நீங்கள் அவர் மன்னிப்பு கேட்கல, நடிகர் விஜய் வந்து இதுக்கு மன்னிப்பு கேட்கல, எல்லாம் அந்த நபர் மேலே உரிய நடவடிக்கை எடுக்கல, கட்சியை விட்டு நீக்கல அப்படின்னா பின் விளைவுகள் அவருக்கு மிக பயங்கரமாக இருக்கும்.
நன்றி.
நன்றி.